ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான மூன்று விதமான வஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையிலே அவர் நமக்கு வஸ்திரத்தை கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். அந்த மூன்று விதமான வஸ்திரத்தையும் நாம் கரைப்படுத்தக்கூடாது, அழுக்காக்கி விடக்கூடாது. அல்லேலூயா, ஆமென். நம்முடைய வஸ்திரம் காக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தன்னுடைய வஸ்திரத்தை யாரெல்லாம் காத்து கொள்ளுகிறார்களோ, என்னென்ன வஸ்திரம் தெரியுமா சொல்லுங்க பாப்பா. தெரிஞ்சவங்க ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கிறேன். என்னென்ன வஸ்திரம் சொல்லுங்க பாப்பா. என்னென்ன வஸ்திரம்? ஒன்று ரட்சிப்பின் வஸ்திரம், நீதியின் வஸ்திரம், அடுத்து துதியின் ஆடை. ஸ்தோத்திரம். அப்ப நல்லா கவனிங்க, ரட்சிப்பின் வஸ்திரம், நீதியின் சால்வை, துதியின் உடை. ஸ்தோத்திரம். இந்த மூன்று விதமான வஸ்திரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப ஒன்று, ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்ப ரட்சிக்கப்பட்ட நாம, ரட்சிப்பின் வஸ்திரத்தை பெற்றுக்கொண்ட நாம, அந்த வஸ்திரம் கரைபடாமல், களைந்து போகாமல், இழந்து போகாமல் முடிவு பரியந்தமும் காத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அடுத்து நீதியின் சால்வை. சால்வைங்கிறது எங்கே போடக்கூடியது? வஸ்திரத்துக்கு மேலே போட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு உடை. பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் சால்வை உடுத்தி இருந்ததாக நாம் அதிகமாய் பார்க்க முடியும். ஏலியா, எலிசா போன்றவர்களும் சால்வை உடுத்தியிருந்தாங்க. அதெல்லாம் அதை எதை அடையாளப்படுத்தினது என்றால் நீதியுள்ள வாழ்க்கை. நீதியுள்ள வாழ்க்கை என்பது சரீரத்தின் கிரியைகளை குறிக்கிறது. ரட்சிப்பின் வஸ்திரம் என்பது ஆத்துமாவோடு தொடர்புடையது. எண்ணங்கள், நினைவுகள், யோசனைகளில் நாம் ரட்சிக்கப்பட்ட ரட்சிப்பை காத்துக்கொள்வதற்கு நம்முடைய ஆத்துமாவை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அப்ப நீதியின் சால்வை என்பது நம்முடைய சரீரத்தோடு தொடர்புடையது. நம்முடைய சரீரத்தை ஒவ்வொரு நாளும் நீதியுள்ள செயல்களினாலே நாம் காத்து கொள்ள வேண்டும். ஆமென். மூன்றாவது துதியின் உடை. துதி என்பது கர்த்தரை மகிமைப்படுத்துதல், கர்த்தரை அறிக்கை செய்தல், கர்த்தரை சாட்சியாக பறைசாற்றுதல் அல்லது கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவித்தல். இதுதான் துதியின் உடை. இது எங்கே உள்ளது வஸ்திரம்? ஆவிக்கு உள்ள வஸ்திரம். மூன்று பகுதிக்கு இப்படி மூன்று வஸ்திரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். இந்த மூன்று வஸ்திரத்தை சாகிறது வரைக்கும் என்ன செஞ்சிடக்கூடாது? கெடுத்துறவே கூடாது, கரைப்படுத்திடக்கூடாது. இதில் எதில் ஒன்று கெட்டு போனாலும் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளப்படுறதுங்கிறது வந்து கேள்விக்குறிதான். அல்லேலூயா.